சப்பாத்தி இடியாப்பம் கூடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான முட்டை குழம்பு செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இப்போ இந்த முட்டை குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஒரு நாலு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். வெந்ததுக்கு அப்புறம் அதை தனியாக எடுத்து அதில் இருக்கிற தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் கிராஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போதான் மசாலாலாம் நல்லா உள்ள இறங்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நம்ம வேக வச்சிருக்க முட்டையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து அந்த வறுத்த முட்டையை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நீல வாக்குல வெட்டின வெங்காயத்தை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறம் அதை தனியாக மிக்சியில போட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு ஐம்பது கிராம் முந்திரி, அதுக்கப்புறம் கசகசா இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டு இப்போ கடாயில் எண்ணெய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் இது கலருக்காக, அதுக்கப்புறம் ஜீரகத்தூள்லாம் ஆட் பண்ணி நல்லா வத்தி வந்ததுக்கு அப்புறம் இதுல திக்கான தயிரை ஆட் பண்ணி நல்லா கிளறி இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வேக வச்சிருக்கிற முட்டையும் அதில் ஆட் பண்ணிட்டு ஒரு ஃப்ளேவருக்காக கசூரி மேத்தியும் ஆட் பண்ணிட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துட்டேன்னா டேஸ்டியான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி இடியாப்பம் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் Rishikaherrold subscribe and follow பண்ணிடுங்க.